Parpom padipom. ஒரு ஊரில் அரசர் ஒருவர் இருந்தார். அவருக்கு கேளிக்கை என்றால் மிகவும் பிடிக்கும். புது புது பொழுதுபோக்குகளை கண்டுபிடிப்பார். ஒரு நாள், என் ராஜ்யத்தில் யார் பெரியதொரு பொய் சொல்கிறாரோ அவருக்கு ஒரு தங்கத்தால் ஆன ஆப்பிள் ஒன்றை பரிசாக கொடுப்பேன் என்று அறிவித்தார். அதை கேட்டு நாடெங்கும் இருந்த நூற்றுக்கணக்கான பேர் அவரிடம் வந்து பொய் கூறினார். இது ஒன்றும் பெரிய பொய் அல்ல என்று ஒதுக்கினான் மன்னன். ஒரு நாள் அவரிடம் வந்த ஒருவன், சென்ற ஆண்டு என்னிடம் ஒரு பானை தங்கம் கடன் வாங்கி போனீர்களே, அதை இன்னும் நீங்கள் திரும்பி தரவில்லை, அதை வாங்கி போகவே வந்திருக்கிறேன் என்றான். மன்னன் திடுக்கிட்டு, என்னது, உன்னிடம் ஒரு பானை தங்கம் நான் வாங்கினேனா? கிடையாது, இது முழு பொய் என்றான். ஆ, முழு பொய் என்று நீங்களே சொல்லிவிட்டீர்களே, தங்க ஆப்பிளை கொடுங்க என்றான் வந்தவன். அவன் தன்னை மடக்குகிறான் என்பதை கண்டு கொண்ட மன்னன், இல்லை, நீ பொய் சொல்லவில்லை, நீ சொல்வது நிஜம்தான் என்றார். அப்படியானால் என்னிடம் வாங்கிய ஒரு பானை தங்கத்தை திரும்பி தாருங்கள் என்றான் வந்தவன். இந்த கதையின் நீதி, சற்று சிந்தித்தால் கடினமான கேள்விகளுக்கு கூட புத்திசாலித்தனமாக பதிலளித்து வெல்ல முடியும். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.